அதே விஷயம் இன்றைக்கி என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அது கிராவிடேஷன் கிடையாதான்.
ஒரு பாவத்தை
டென்சிட்டி மட்டும் பார்க்க அன்னைக்கு இருந்த ஜோதிடர்கள், இதே வாக்கிய பஞ்சாங்கத்தை யூஸ் பண்ணுற ஜோதிடர்கள் 6 மணி நேரம் எடுத்துப்பாங்களாமா. ஜஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சு வாயில் வச்சு ஊதுவோமே, பபுள்ஸாக முட்டை முட்டையாக வரும்.
அப்போ
அது பார்த்தீங்கன்னா கீழே டக்குன்னு விழுந்துடாது, மேலே அப்படியே பறந்து போயிட்டே இருக்கும்.
இப்போ
அதே மாதிரியான விஷயங்கள் தான் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு. சென்னையிலேருந்து திருவண்ணாமலை போகிறதுக்கு ஒரு 5 மணி நேரம் ஆகும் பஸ்ஸில், அவ்வளோதான். டக்குன்னு போயிட்டோம். கடைசி டயத்தில் அவன் சொன்னதுனால நான் பெருசாக ட்ரெஸ் எதுவும் வேறு எதுவும் எடுத்து வைக்கல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜோதிடர் காசி சஞ்சீவ்குமார், உங்களோட வருங்கால PM பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கேன்னா, இந்த திருக்கணித பஞ்சாங்கமும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பற்றி தான் இந்த வீடியோ போடுறேன். நிறைய பேர் வந்து இது கேட்டிருக்காங்க. அதுவும் வந்து ஒவ்வொரு தடவையும் ஒரு சனி பெயர்ச்சியோ இல்லை ராகு கேது பெயர்ச்சியோ இல்லை குரு பெயர்ச்சியோ இந்த மாதிரி கிரகங்களோட பெயர்ச்சி நடக்கும்போது ஒரு பிரிவினர் வந்து ஒரு குரூப் வந்து இப்போ நடக்குதுன்னு சொல்லுவாங்க, இன்னொரு குரூப் வந்து இல்லை 4 மாதம் கழித்து தான் நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதனால் இந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, சில பேரோட ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கிரகம் வந்து ஒரு வீட்டில் இருக்கும், ஒரு ராசியில் இருக்கும். அதுவே வந்து கம்ப்யூட்டரில் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா வேறு வீட்டில் காட்டும். அது எதனால் அந்த டிஃப்ரென்ஸு? ஸோ இது எல்லாமே தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வாக்கிய பஞ்சாங்கமும் திருக்கணித பஞ்சாங்கமும் சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து வாக்கிய பஞ்சாங்கம்னா என்னென்னு கிளியராக நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது வாக்கிய பஞ்சாங்கம் அதுலேயே அதில் அர்த்தம் இருக்குது. வாக்கியம்னா அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அது வந்து வாக்கியம் மாதிரி எழுதி வச்சுருப்பாங்க. அதை வச்சு பார்த்து அதுலேருந்து கால்குலேஷன்லாம் ரொம்ப பெருசாக ஒன்றும் போட வேண்டியதில்லை அதில். ஆனால் கால்குலேஷன் அதுலேயும் இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கப்படி அதாவது நம்ம ஜோதிடத்தை நமக்கு கொடுத்தது யாருன்னா சித்தர்கள். அவங்க வந்து அந்த காலத்தில் வந்து டெலஸ்கோப் இல்லை, எதுவுமே இல்லை, ராக்கெட் விட்டெல்லாம் வந்து பார்க்க முடியாது. சூரியன் எங்கே இருக்குது, சந்திரன் எங்கே இருக்குது, இந்த கிரகங்கள் எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் கால்குலேட் எல்லாம் பண்ண முடியாது. இருந்தாலும் அவங்களோட ஞான திருஷ்டியில் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு வந்து ஒரு இது அவங்க ஒரு பிளான் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இவ்வளோ நாள் வந்து இந்த கிரகம் இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்குது, இந்த கிரகம் வந்து இங்கேருந்து இங்கே போயிட்டு இருக்குன்னு சொல்லி அவங்க ஒரு கணக்கு போட்டு அதை தான் வாக்கியமாக எழுதி கொடுத்துருக்காங்க. அதை தான் நான் இவ்வளோ நாள் வரைக்கும் ஒரு 50-60 இயர்ஸ் முன்னாடி வரைக்கும் யூஸ் பண்ணியிருந்தோம் எல்லாருமே வாக்கிய பஞ்சாங்கம் தான்.
அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அது இருந்தது. பட் திருக்கணித பஞ்சாங்கம் எதனால் இப்படி வந்ததுன்னா, அந்த வாக்கிய பஞ்சாங்கம் வந்து சித்தர்கள் எழுதியிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய சாதனை. ஏன்னா வந்து சாதாரணமாக இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட வந்து டெலஸ்கோப் இருக்குது, ஒவ்வொரு கிரகம் எவ்வளோ நாள் எங்கே போயிட்டு இருக்குது நம்மளால் விசிபிளாக பார்க்க முடியுது. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நம்ம திருக்கணிதத்தை யூஸ் பண்ணி அதுக்குண்டான கால்குலேஷன் வேறு மாதிரி போட்டு நம்ம ஒரு கிரகம் இங்கே தான் இருக்குது எக்ஸாக்டாக நம்ம சொல்கிறோம். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தில் அந்த மாதிரியான சயின்ஸில் எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லாத காலகட்டத்தில் அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கு கண்டிப்பாக வந்து அவங்கள பாராட்டி ஆகணும். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த மாதிரி பண்ணுற டெக்னிக்கில் கொஞ்சம் எரர் வரவும் வாய்ப்பு இருக்குது, எரர் வந்திருக்கு. ஸோ அதனால தான் வந்து ஒரு 60 வருஷம் முன்னாடி மற்ற எல்லாரும் வந்து பேசி இதுக்கு வந்து நம்ம எரரே இல்லாமல் இன்னும் பியூரிஃபைடாக கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் திருக்கணிதத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதனால தான் வந்து திருக்கணிதம் பஞ்சாங்கம் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை விட இன்னும் வந்து அக்யூரேட்டாக சொல்லும், ஒரு கிரகம் எங்கே இருக்குது, ஒரு பெயர்ச்சி என்னைக்கு நடக்குதுன்னு சொல்லிட்டு அக்யூரேட்டாக சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருக்கணிதமாக இருக்குது. எல்லாருமே கம்ப்யூட்டரில் இருக்கிற எல்லா சாஃப்ட்வேருமே மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம் தான். ஒருவேளை நீங்கள் பிறந்த போது வந்து ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் இருந்திருக்கும். எக்ஸாம்பிள் தனுசில் வந்து சனியோ இல்லை ராகு ஏதோ ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கம்ப்யூட்டரில் போட்டு பார்த்தீங்கன்னா தனுசில் இல்லாமல் அது வந்து பக்கத்தில் விருச்சிகத்தில் இருக்கலாம், இல்லைன்னா வந்து மகரத்தில் இருக்கலாம். அதுக்கு ரீசன் என்னென்னா, இது இந்த பஞ்சாங்கத்துக்கு உண்டான வித்தியாசம்தான். வாக்கிய பஞ்சாங்கன்றது வந்து ஒன்றுமே இல்லாத டயத்தில் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் அதில் எல்லாமே வந்து அக்யூரேட்டாக இல்லாத பட்சத்தில் திருக்கணிதத்துக்கு மாறிட்டோங்க, எல்லாருமே மோஸ்ட்லி மாறிட்டாங்க. ஆனாலும் இன்றைக்கும் வந்து சில பழமைவாதிகள் அது வந்து அவங்களுக்கு ஃபாலோ பண்ணுற அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் தப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் அதை விட்டு மாறாமல் இருக்காங்க. ஏன்னா வந்து வாக்கியம் வந்து சித்தர்களால் வந்தது, பழமையான முறை அது அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாமே கரெக்டு தான். பழமையான முறையாக இருந்தாலும் அதில் வந்து அக்யூரசி அந்த அளவுக்கு இல்லைன்ற பட்சத்தில் தான் செகண்ட் ஆப்ஷனாக திருக்கணிதத்துக்கே போயிருக்காங்க. அதுவும் எல்லாருக்கும் தெரியும், இதை யூஸ் பண்ணுறவங்களுக்கே தெரியும். ஆனால் வந்து அவங்க சும்மா வந்து ரொம்ப வந்து ஏதாவது ஒரு விஷயம் நம்ம இப்போ பொதுவாகவே ஒரு விஷயம் ஒருத்தர் கண்டுபிடிச்சாருன்னா ஓப்பன் மைண்டடாக நம்ம பார்த்தோம்னா நம்ம வந்து அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் நமக்கு இருந்ததுன்னா ஏற்றுப்போம். அப்படி இல்லை நான் சொன்னது தான் கரெக்டு அப்படின்னு ஒரு நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்ன்ற ஆளுங்களும் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா இந்த உலகத்தில். ஸோ அவங்கெல்லாம் இன்னமும் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் தான் யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து விஷயம் என்னென்னா, எல்லாருமே வந்து ஒரு விஷயத்த மறந்துடுறாங்க இந்த வாக்கிய பஞ்சாங்கம் யூஸ் பண்ணுறவங்க. ஜோதிடன்றதே வந்து ஒரு சயின்ஸ், சரியா? எல்லாமே மருத்துவமாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், ஜோதிடமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு விதமான ஒரு சயின்ஸ். சயின்ஸில் என்னென்னா, இன்னைக்கு இருக்கிறத ரைட்டாக நினச்சிட்டு இருக்கிறத நாளைக்கு தப்பு, வேற ஒன்று தான் ரைட்டு அப்படின்னு சயின்ஸில் சொல்லுவோம். அதுதான் சயின்ஸு. இது ஆனால் தெளிவான ஒரு மனப்பக்குவத்தோட எல்லாத்தையும் ஒரு ஓப்பன் மைண்டடாக எல்லாத்தையும் நம்ம உள்வாங்கி கிரகிச்சுக்கிட்டு அதோட உண்மையை நாம் புரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கே வித்தியாசம் புரிஞ்சிடும். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேனே. இப்போது நீங்கள் எல்லாருமே புக்ஸில் படிச்சிருப்பீங்க, சின்ன வயசில் ஒரு சயின்டிஸ்ட் இருப்பார். அவர் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது அவர் வீட்டு தோட்டத்தில் வந்து ஒரு ஆப்பிள் மரம் இருக்கும். அப்போ வந்து ஒரு ஆப்பிள் வந்து பழுத்து மேலே இருந்து கீழே விழுந்துடும். அவர் அன்னைக்கு யோசிச்சாராம் அந்த சின்ன பையனாக இருக்கும்போது, எதனால் வந்து ஆப்பிள் வந்து கீழே விழுந்தது, மேலே அப்படியே நிற்க வேண்டியது தானே, எதனால் விழுந்ததுன்னு யோசித்து அவர் அப்புறமேட்டு பெரியவனாகி சயின்டிஸ்டாக ஆகி அதை வந்து கண்டுபிடிப்பாராம். கிராவிடேஷன்னா ஈர்ப்பு சக்தி, அதாவது ஈர்ப்பு விசைன்னு சொல்லுவாங்களாம். இந்த பூமியில் வந்து ஈர்ப்பு சக்தி இருக்கான், அதனால தான் மேலே எந்த பொருள் இருந்தாலும் அது டக்குன்னு பூமிக்கு கீழே வந்துடுதான், அதாவது கிரவுண்டுக்கு வந்துடுதான், நிலத்துக்கு வந்துடுதான். அதுதான் வந்து சயின்ஸுன்னு சொல்லி அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார். அது அவர் பெரிய சயின்டிஸ்ட்டு, அவர் சொன்னதெல்லாம் கரெக்டு அப்படின்னு நான் அன்னைக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அதே விஷயம் இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அது கிராவிடேஷன் கிடையாதான், டென்சிட்டி. டென்சிட்டினா என்ன சொல்கிறது, ஒரு அது ஒரு அடர்த்தி, சரிங்களா? அதாவது காற்றை விட ஏதாவது அடர்த்தி அதிகமாக இருந்ததுன்னா, அடர்த்தினா வெயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். காற்றை விட அடர்த்தியாக வெயிட்டாக ஏதாவது ஒரு பொருள் இருந்ததுன்னா அது டக்குன்னு கீழே வந்துருமாங்க. ஒருவேளை காற்றை விட அடர்த்திலையும் சரி வெயிட்லேயும் சரி கம்மியாக இருக்கிறது வந்து மேலே பறந்துட்டு இருக்குமா. அதாவது காற்று வந்து லைட்டாக அடிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ அதில் ஒரு ஆப்பிள்னால் கொஞ்சம் வெயிட் இருக்கும், ஆப்பிளோ ஆரஞ்சுக்கோ எல்லாத்துக்கும் வெயிட் இருக்கும். ஒரு நெல்லிக்காய் உட்பட எல்லாத்துக்கும் வெயிட் இருக்குது, கொஞ்சம் அந்த அடர்த்தி இருக்குது, திக்னஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே கீழே வந்துடும், விழுந்துடும். பட் நீங்கள் வந்து ஒரு 4 ரூபா 5 ரூபாய்க்கு வந்து பபுள்ஸ் விடுறதெல்லாம் ஒரு சின்ன ஒரு இதுல சோப்பா இல்லை இருக்கும். ஜஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சு வாயில் வச்சு ஊதுவோமே, பபுள்ஸாக முட்டை முட்டையாக வரும். அது பார்த்தீங்கன்னா கீழே டக்குன்னு விழுந்துடாது, மேலே அப்படியே பறந்து போயிட்டே இருக்கும். இன்னொரு கிளாசிக் எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லலாம்னா பலூன் சொல்லலாம். பலூனில் என்ன இருக்குது? உங்கள் காற்று தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. ஆனால் பலூன் டக்குன்னு விட்டோன்னா கீழே தானே விழணும். கீழே போகாமல் அப்படியே மேலே பறந்து பறந்து போய் கடைசியாக தானே கீழே வருது. அது விஷயம் என்னென்னா, அந்த காற்றை விட அடர்த்தி கம்மியாக இருந்ததுன்னா பறக்கும், அடர்த்தி அதிகமாக இருந்ததுன்னா கீழே விழுந்துருமா. இதை சயின்ஸில் இன்றைக்கி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஆப்பிள் விழுந்ததுக்கு காரணம் கிராவிடேஷன் இல்லையாமா, டென்சிட்டி ஆமா. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் பாருங்கள், எது கரெக்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சொல்கிற இந்த டென்சிட்டி தியரி வந்து அதை விட கிராவிடேஷனை விட ரொம்ப கரெக்டாக இருக்குது, பொருந்துது எல்லா விஷயத்துக்கும். சரிங்களா? இதுதான் சயின்ஸு. இப்போ அதே மாதிரியான விஷயங்கள் தான் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு. ஒரு விஷயம் ஃபுல்லாக வந்து கரெக்டாக இருந்ததுன்னா எதுக்கு ரெண்டாவது விஷயம் தேவைப்படுது? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. இது அந்த வாக்கிய பஞ்சாங்கம் யூஸ் பண்ணுறவங்களுக்கே இந்த விஷயம் எல்லாம் தெரியும். தெரிஞ்சும் வந்து நிறைய பேர் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க, வாக்கிய பஞ்சாங்கம் தான் கரெக்டு, வாக்கிய பஞ்சாங்கம் தான் கரெக்டுன்னு சொல்லி. கேட்டோன்னா நாங்கள் வந்து பழமைவாதிகள், பழமையான இதுவை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சித்தர்கள் சொன்னாங்க அப்படி இப்படின்னு. நான் சித்தர்களை கண்டிப்பாக வந்து குறைச்சி மதிப்பிடலை. வாக்கிய பஞ்சாங்கத்தையும் கண்டிப்பாக கேலி பண்ணவோ வாக்கிய பஞ்சாங்கம் வந்து சுத்தமாக தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கும் நம்மளுக்கு யாருக்குமே அருகதை கிடையாது. ரீசன் என்னென்னா, இன்றைக்கி நம்ம கண்கூடாக பார்க்குறோம், கண்கூடாக ஒரு கிரகத்தை பார்த்து இந்த இடத்துல இந்த கிரகம் இருக்குது அப்படின்னு ஈஸியாக நம்ம அந்த சயின்ஸ் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து அதை சார்ந்து ஒரு கால்குலேஷன் போட்டு நம்மளால் திருக்கணித பஞ்சாங்கம் உருவாக்க முடிஞ்சுது. பட் அப்போ எதுவுமே இல்லாத பட்சத்தில் வாக்கிய பஞ்சாங்கம் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பஞ்சாங்கம் போட்டிருக்காங்கன்னா அது பெரிய சாதனை. அது கண்டிப்பாக வந்து அவங்கள பாராட்டணும். ஆனால் அதுவே வந்து வருஷம் மாற மாற எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. புரிஞ்சுதுங்களா? இப்போ ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தோட இந்த பூமியோட டெம்பரேச்சர் ஒரு மாதிரி இருக்குன்னா, இந்த 100 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் அதிகமாகிருக்கு. சூரியனுக்கு வந்து டெம்பரேச்சர் ஒரு டெம்பரேச்சர் இருக்கும். அது ஒரு 100 வருஷம் 200 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகும் இல்லை கம்மியாகும். ஒரு அப்படியே 1000 வருஷம் எல்லாமே வந்து ஒரே மாதிரியாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. சயின்ஸே அதுதானே.
அப்படி ஆனால் சொன்னால் ஒத்துக்கிறது இல்லை நிறைய பேர். திருக்கணிதம் தான் கரெக்டுன்னு சொன்னால் ஒத்துக்கிறது இல்லை. திருக்கணிதம் கரெக்டுன்னு சொல்கிறவங்க கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க இந்த மாதிரியான விளக்கங்கள் தெளிவாக சொல்லுவாங்க. இல்லை வாக்கியம் தான் கரெக்டு அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொன்னார்னா அவர்கிட்ட ஏன் சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க விளக்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கோயிலில் யூஸ் பண்ணுறாங்க, நீங்கள் வேணால் கோயிலே போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்னமோ கோயிலில் தான் அறிவு ஜீவிகள் உக்காந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணுற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. நான் சிம்பிளாக ஒரு விஷயம் கேட்குறேன். இன்றைக்கி கோயிலுக்கு எல்லாரும் போகிறீங்களே, கோயிலில் ஒவ்வொரு வழிமுறைகள், ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. அது கரெக்டாக தப்பான்னு கூட தெரியாது யாருக்குமே. நான் எனக்கு நடந்த ஒரு சின்ன ஒரு இன்சிடெண்ட்டை மட்டும் சொல்கிறேனே. ஒரு 2 மாதம் முன்னாடி காலைல வந்து வீட்டில் உக்காந்துட்டு இருந்தேன். ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். நான் இன்னைக்கு திருவண்ணாமலை போகிறேன், நீயும் வரியா போகலாமான்னு கேட்டார். அன்னைக்கு வேறு எந்த கமிட்மெண்ட்ஸும் இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தேன். சரி ஓகே திருவண்ணாமலை போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அன்னைக்கு மத்தியானமே சென்னையிலேருந்து திருவண்ணாமலை போகிறதுக்கு ஒரு 5 மணி நேரம் ஆகும் பஸ்ஸில், அவ்வளோதான். டக்குன்னு போயிட்டோம். கடைசி டயத்தில் அவன் சொன்னதுனால நான் பெருசாக ட்ரெஸ் எதுவும் வேறு எதுவும் எடுத்து வைக்கல. நேராக போனோம். அப்புறமேட்டு கிரிவலெல்லாம் முடிச்சுட்டு காலைல அடுத்த நாள் காலைல வந்து கோயிலுக்கு உள்ளே போகலான்னு பார்த்தா அந்த கோயில் வாயிலில் இருப்பாங்க இல்லையா, அங்கே செக்யூரிட்டிஸ் என் ஃப்ரெண்ட்ஸு 2 பேரை விட்டுட்டாங்க, என்னை மட்டும் விடலை. கேட்டேன்னா நான் வந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், 3x4 shorts எல்லாம் not allowed, pant போட்டிருக்கணும் இல்லைன்னா வேஷ்டி போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. 3x4 ஷார்ட்ஸில் வந்து தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அங்கேருந்து செக்யூரிட்டி வந்து அப்படிலாம் கிடையாது, நீங்கள் வந்து வேஷ்டி கட்டினா தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டார். சரி அப்படின்னா நான் வேறு என்ன பண்ணுறதுன்னு கேட்டதுக்கு, இல்லை அந்த சைடு வந்து வேஷ்டி விற்கிறாங்க, ஒரு 50 ரூபா 100 ரூபா தான் இருக்கும், நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு அவர் கையையும் காட்டுறாரு. அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? இது வந்து நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு கோயிலுக்குள்ளே ஷார்ட்ஸ் போட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அது தப்பாகவே இருக்கலாம். அப்போ பேண்ட்டு மட்டும் கரெக்டா? ஏங்க திருவண்ணாமலையார் அண்ணாமலையார், அதாவது சாரி அண்ணாமலையார் அந்த சிவன் என்னைக்காவது சொல்லியிருக்காரா என்னை பேண்ட்டு போட்டு வந்தால் உள்ளே விடுங்க, ஷார்ட்ஸ் போட்டு வரவங்களெல்லாம் உள்ளே விடாதீங்கன்னு அண்ணாமலையார் என்னைக்காவது சொல்லியிருக்காரா? அதாவது விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேஷ்டி கட்டிட்டு வரவங்கள உள்ளே விடலாம், மற்றவங்களெல்லாம் உள்ளே விட மாட்டோம்னு சொன்னால் கூட உண்மை, அது கூட ஒத்துக்கலாங்க. ஏன்னா வந்து தமிழர் பண்பாடு எல்லாமே வந்து நம்ம கலாச்சாரம்லாம் வேஷ்டியை சொல்லுது, அதனால ஓகே. ஆனால் பேண்ட்டு போட்டவங்களை உள்ளே விட்றாங்களே, அது ஏன்? எல்லாருமே ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வராங்க, டைட்டாக பென்சில் ஃபிட்டெல்லாம் போட்டு வராங்க, அவங்களெல்லாம் உள்ளே விட்றாங்க. நான் லூஸாக ஒரு 3x4 shorts போட்டு வந்தால் என்னை மட்டும் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் இருக்குது இந்த கோயில் இதில், புரிஞ்சுதுங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து எல்லா இடத்துலையும் நடக்குது. ஆனால் இந்த மாதிரி வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுறவங்க உங்களை கேட்டிங்கன்னா ஜஸ்ட்டு சிம்பிளாக நம்மளை வாயை அடைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த கோயிலில் போய் கேளுங்க, அந்த கோயிலில் இதுதான் ஃபாலோ பண்ணுறாங்க இவ்வளோ வருஷமோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, கோயில் இங்கே இருக்கிற கோயிலும் ஒன்று தான், சென்னையில் இருக்கிற கோயிலும் ஒன்று தான், நார்த் இந்தியாவில் இருக்கிற கோயிலும் ஒன்று தான். இங்கே கோயிலில் சிவலிங்கத்தை தொட்டு அபிஷேகம் பண்ண யாராவது விட்டுறாங்களா? ஆனால் நார்த் இந்தியா போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காசி விஸ்வநாதரையே தொட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். என்ன அப்படின்னா கோயில் என்ன சொல்லுது? ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு விதிமுறைகள், ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள், அவ்வளோதான். அது வந்து டோட்டலி மதம் சார்ந்த விஷயம். அதில் வந்து இந்த பஞ்சாங்கத்தை எடுத்துகிட்டு வர்றது மாபெரும் தப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், அவ்வளோ வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப பழைய வாக்கிய பஞ்சாங்கத்தை யூஸ் பண்ணுறவங்க, ஆனால் பலன் சொல்லும்போது மட்டும் அந்த மாதிரி பழைய காலத்தில் சொல்கிற மாதிரி பலன் சொல்கிறாங்களா? நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. அதாவது ஒரு 4-5 தலைமுறை முன்னாடி, அதாவது ஒரு 400-500 இயர்ஸ் முன்னாடி எப்படி தெரியுமா பலன் சொல்லுவாங்க? நீங்கள் யார்கிட்டயாவது ஜோசியம் பார்க்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிராமத்துலலாம் ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஏற்கனவே என்னோடய வீடியோவில் உங்கள் ஜாதகம் உங்கள் கையில்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் போய் பாருங்கள். அதில் வந்து நான் சொல்லியிருப்பேன் அந்த 12 கட்டம் 12 ராசினா என்னன்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு பாவத்தை பார்க்கறதுக்கு 6 மணி நேரம் எடுத்துப்பாங்களாம். நம்மளுக்கு எல்லாருக்குமே 12 பாவம் இருக்குது, 12 வீடு இருக்குது, 12 ராசி இருக்குது, சரியா? ஒரு பாவத்தை மட்டும் பார்க்க அன்னைக்கு இருந்த ஜோதிடர்கள், இதே வாக்கிய பஞ்சாங்கத்தை யூஸ் பண்ணுற ஜோதிடர்கள் 6 மணி நேரம் எடுத்துப்பாங்களாமா. அப்போ 12 பாவத்தை பார்க்கறதுக்கு எவ்வளோ மணி நேரம் ஆகும்? அப்போல்லாம் எப்படி தெரியுமா, ஜாதகம் பார்க்க யாராவது வந்தாங்கன்னா ஜாதகத்தை கொடுத்துட்டு போங்க, ஒரு 5 நாள் கழிச்சு வாங்க, நான் பார்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பாவத்தை பார்க்க 6 மணி நேரம் எடுத்துக்கிறாங்க. இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் சிலது பிழைகள் இருக்கலாம், அது அவங்களுக்கும் தெரியும், அன்னைக்கு ஜோசியம் பார்த்தவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா டீப்பாக அனலைஸ் பண்ணுவாங்க, ஸ்டடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் ஒரு பலனை சொல்லுவாங்க. இன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்கம் தான் சரின்னு சொல்கிற இன்னைக்கு அந்த மாதிரியான ஜோதிடர்கள் அவ்வளோ டைம் எடுத்து பார்க்குறாங்களா?
யாராவது வந்து அந்த மாதிரி பார்க்குறவங்க இருந்தாங்கன்னா சொல்லுங்கள். வாக்கிய பஞ்சாங்கத்தை யூஸ் பண்ணுறவங்க இன்றைக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி 5 நாள் கழித்து தான் பலன் சொல்கிறாங்க அப்படின்னு யாராவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அப்படி யாருமே கிடையாது. எல்லாமே வந்து ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தில் ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்குது. ஒரு ஜாதகம் பார்க்கணுன்னா நாளைக்கு வாங்க, நாளைக்கு கிளம்பி ஆஃபீஸ்க்கு வாங்க பார்க்கலாம்னு சொல்லிடுவாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்குது. ஆனால் கரெக்டாக இது விஷயம் என்னென்னா, முன்னாடி இருந்த அந்த தெளிவு என்ன தெரியுமா? வாக்கிய பஞ்சாங்கத்தில் சில பிழைகள் இருந்தாலும் அதை ஓவர்டேக் பண்ணுற மாதிரி இவங்க நிறைய டைம் எடுத்து நல்லா ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி சொல்லுவாங்க பலன்களை. ஆனால் இன்னைக்கு நம்மளுக்கு அவ்வளோ டைம் எடுக்கிறதுக்கு ஜோதிடர்களுக்கு நேரம் இல்லை. அப்படின்னா என்ன பண்ணணும்? அக்யூரேட்டாக இருக்கிற திருக்கணித பஞ்சாங்கத்தை யூஸ் பண்ணணுமா இல்லையா? இல்லை, நான் வந்து பழசு தான் யூஸ் பண்ணுவேன்னா, நீ பழைய மாதிரி வந்து ஒரு ஜாதகத்தை வந்து ஒரு 5 நாள் 4 நாள் வச்சு பார்த்தா தானே பலன் சொல்லணும். அப்படி யாராவது சொல்கிறாங்களா? அதுவும் கிடையாது. அப்படின்னா இது என்ன விஷயம்? நம்மளை வந்து சாதாரண பொதுமக்களை வந்து முட்டாளாக்குறாங்க, வேறு எதுவும் கிடையாது. இதுதான் விஷயமே. ஸோ என்னோட கருத்து என்னன்னா, வாக்கிய பஞ்சாங்கம் அன்னைக்கு நல்லது தான், திருக்கணித பஞ்சாங்கம் கண்டுபிடிக்கிற வரைக்கும். ஆனால் ஒன்ஸ் ஒரு விஷயம் வந்துடுச்சுன்னா, சயின்ஸில் ஒரு புது விஷயம் வந்துடுச்சுன்னா அப்டேட் ஆகணுமா இல்லையா? அதை விட இது கரெக்டாக இருக்குன்னு நம்மளுக்கே தெரியுதா இல்லையா? ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. புரிஞ்சுதுங்களா? ஸோ வாக்கிய பஞ்சாங்கம் இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க இன்னும் ஃபாலோ பண்ணட்டும், அது அவங்களோட இஷ்டம், அதை நம்ம எதுவும் குறை சொல்ல வேண்டாம். இருந்தாலும் வந்து என்னோட விஷயம் என்னென்னா, புதுசாக ஒரு விஷயம் வந்ததுன்னா அதை ஓப்பன் மைண்டடாக பாருங்கள், அதில் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேருக்கு தெரியுமா, இன்றைக்கும் வாக்கி பஞ்சாங்கம் யூஸ் பண்ணுறவங்க கிரகணம் இருக்கு இல்லையா, அதை வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி தான் பார்க்குறாங்களே. அது எவ்வளோ பேருக்கு தெரியும்? எல்லாமே ஃபாலோ பண்ணோன்னா அவங்களாலேயும் முடியாது. ஸோ கொஞ்சம் சில விஷயங்கள் இங்கேருந்து அவங்க திருடுவாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் அவங்க வெக்கப்படுற மாதிரி தெரியல. இங்கேருந்து திருக்கணிதத்துலேருந்து சில விஷயங்கள் அவங்களும் திருடிட்டு போய் அங்கே சொல்லுவாங்க. கிரகணம் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கத்துலேருந்து எடுத்துருவாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம விஷயம் என்னென்னா, இந்த போகி இருக்கு இல்லையா, பழையன கழித்தல் புதுதன புகுதல்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து ஜஸ்ட்டு பொருள் மட்டும் இல்லை, நம்மளோட எண்ணங்களும் தான். பழைய எண்ணங்களை விடுங்க, புது எண்ணங்களுக்கு எடுத்துகிட்டு போங்க. இதையே நான் இன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்கம் நல்லது ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நானே 10 வருஷம் கழித்து வேறு ஏதாவது இதை விட அப்டேட்டடாக ஏதாவது விஷயம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் இன்னொரு பஞ்சாங்கத்தில், அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு நானே சொல்லுவேன். இதில் நல்ல விஷயம் என்னென்னா, எது வந்து அக்யூரசி அதிகமாக எது கரெக்டாக இருக்கோ அதை தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போதைக்கு திருக்கணித பஞ்சாங்கம் கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய மற்ற வீடியோஸ் பார்க்கலனா மறக்காமல் போய் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த இமெயில் ஐடிக்கில் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். For consultation you can contact me in this mail ID, சரிங்களா? அதுவும் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வந்து இது வந்து பொதுநல சேவைக்காகவோ ஏதோ வந்து ஒரு பெரிய தியாகத்துக்காகவோ ஒரு வெங்காயத்துக்காகவும் போடுறதில்ல. என்னோட வருமானத்துக்காக என்னோட மார்க்கெட்டிங்காக தான் போடுறேன்னே வச்சுக்கோங்களேன் இந்த வீடியோஸ் எல்லாம். ஸோ கன்சல்டேஷனுக்கும் வந்து கண்டிப்பாக நான் காசு வாங்கிட்டு தான் கன்சல்டேஷனும் பண்ணுவேன். ஒருத்தர் வந்து எதனால் இது தெளிவாக சொல்கிறேன்னா, ஒருத்தர் மெயில் பண்ணியிருந்தார், ஏன் சார் நீங்கள் வீடியோலாம் அவ்வளோ சூப்பராக பேசுகிறீங்க, அவ்வளோ நல்லா போடுறீங்க, ஆனால் என்ன சார் கன்சல்டேஷனாக காசு கேட்குறீங்க? ஏன்ப்பா நான் ஜோசிக்காரன்ப்பா, நான் காசு கேட்டு தானே நான் ஜோசியம் சொல்லுவேன், அது ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? புரிஞ்சுதுங்களா? ஸோ கண்டிப்பாக நான் இப்பயே சொல்லிடுறேன், கன்சல்டேஷனுக்கு மெயில் பண்ணுறவங்களுக்கு நான் காசும் கேட்பேன், அதையும் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு காசு கொடுக்கக்கூடிய வசதியும் இஷ்டமும் இருந்ததுன்னா தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணலாம். Thank you friends.